பிரபல யூடியூபர் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறாப்புல. என்ன சர்ச்சை, எதற்காக சிக்கினார்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அந்த சர்ச்சைக்கான தண்டனை வந்து ஏழு வருடங்கள் வரையும் சொல்லப்படுது. என்ன விவகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல யூடியூபரான irfan views, அதாவது ஃபுட் விலாக் சேனல் தொடங்கி இன்னைக்கு குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வரைக்கும் ஒரு கண்டெஸ்டண்ட்டாக போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அந்த நபர் தான் இர்ஃபான் அவர்கள். உங்கள் எல்லாருக்கும் நன்கு தெரிந்த ஒரு நபர். அந்த நபர் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை, தந்தையாக போகிறார். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. அதே சமயம் தந்தையாகிறதை விட தனக்கு பிறக்க போகிற குழந்தை இன்னதென்று கருவிலே தெரிய தெரிந்து கொள்ள இந்தியாவினுடைய அந்த அரசமைப்பு சட்டத்தில் இடமில்லை அப்படின்ற திட்டவட்டமாக இர்ஃபான் அவர்களுக்கு தெரியும். ஸோ அதை தொடர்ந்து இர்ஃபான் மீது இந்த வழக்கு மருத்துவத்துறையிலிருந்து வழக்கு தொடர கோரப்பட்டிருக்கிறது. அவருக்கும் பரிந்துரை கேட்கப்பட்டு என்னத்துக்காக செஞ்சிங்கன்னு சொல்லி கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. இது எல்லாத்தையும் பற்றியும் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்தியாவில் ஏன் இந்த சட்டம் தடை செய்யப்பட்டிருக்கிறது, ஏன் கருவிலே குழந்தை தெரிஞ்சுட்டு என்னப்பா தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றி இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் மிகப்பெரிய யூடியூபர்களாக இருக்கக்கூடிய நபர்களை நபர்களை பற்றிய ஒரு செய்திகளை என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து ஒரு சின்ன வீடியோவாக சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த irfan views அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஃபுட் விலாகர். அவர் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று பல வகையான உணவுகளை மக்களுக்கு, போக முடியாத மக்களுக்கு, உணவு சாப்பிட முடியாத மக்களுக்கு சாப்பிட்டு பார்த்து அதை வந்து ரிவ்யூ சொல்லக்கூடிய ஒரு நபர். இன்றைக்கி குக் வித் கோமாளியில் ஒரு ஒரு குக்காக உள்ளே போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாப்புல. இது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு யூடியூபர். அவருடைய பின்தொடர்பாளர்களே கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கும் அதிகமானவர்களாக சொல்லப்படுது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இந்த பக்கங்களில். ஸோ இப்பேற்பட்ட பிரபலமாக இருக்கக்கூடிய நபர் இன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். அந்த சர்ச்சையினுடைய தண்டனை வந்து ஏழு வருடம் வரைக்கும் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, இந்தியாவில் இப்போ தனக்கு ஒரு குழந்தை பிறக்க போகிறது அப்படின்னா அதை நான் வந்து கருவிலே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது தப்பு. ஏன் தப்புன்னு சொல்லப்படுது? முதல்ல ஏன் பெத்த அதாவது பெத்துக்க போகிறவங்க, அதாவது அப்பாவா அம்மாவா ஆக போகிறவங்க தானே தன்னுடைய குழந்தைய கருவிலே தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க. ஏன் இதில் வந்து தப்பாக இருக்குது? இந்திய தண்டனை சட்டம் எதுக்காக இப்படி எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிந்தைய வரலாற்றுகளை நம்ம வந்து இப்போதைக்கு பேசக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இர்ஃபான் அவர்களுடைய இந்த சர்ச்சையான வழக்கை குறித்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது குறிப்பாக தேனி மாவட்டங்கள், இந்த உசிலம்பட்டி, இந்த மதுரையிலிருந்து தே இந்த மாதிரி ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக பெண் குழந்தைகளை வளர்ப்பதற்கு அவர்கள் விருப்பப்படுவதில்லை. ஏன் அப்படின்னா, பெண் குழந்தையினால ஒரு செலவு, பெண்களாக பிறந்துட்டு அவர்களுக்கு கல்யாண செலவு, ஏன்னா இன்றைக்கி நகை விற்கிற ரேட்டெல்லாம் சில பெண்களுக்கு செய்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிரும்ன்றது அந்த ஒரு மைண்ட் செட்டில் கணவரும் மனைவியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிற பிறக்கும் முன்பே அந்த குழந்தையை தெரிந்து கொண்டு ஒன்று கருவிலேயே கழிச்சிருவாங்க. அந்த கள்ளிப்பால் ஊற்றி கொடுக்குற விவகாரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நகைச்சுவை நடிகர் விவேக் அவர்களுடைய படங்களில் இந்த மாதிரியான ஒரு சில முக்கிய டாபிக் வந்து ஒரு கருத்தாக சொல்லப்பட்டு வந்திருக்கும். கள்ளிப்பால் கொடுத்து குழந்தையை கொல்வது, குறிப்பாக பெண் குழந்தையை.
இந்த விவகாரம் இன்ற வரைக்கும் தமிழ்நாட்டில் அங்கங்கே இருந்தாலும் ஆனால் இப்போதைக்கு முழுவதுமாக அது செயல்படுத்தப்படவில்லை. யாரும் வந்து குழந்தைகள் இப்போவே வந்து அழிக்கிற முடிவில் யாரும் இல்லை, இருக்கிறாங்க. அது ஒரு சில நாளும் இப்போ பெரும்பான்மையானவர்கள் எந்த குழந்தையாலும் இருந்தாலும் சரி நாங்கள் பெற்றுக்க தயாராக இருக்கோம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன ஒன்றுனா, இந்திய தண்டனை சட்டப்படி வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை அது ஆணா பெண்ணா அப்படின்ற அறிவதற்கு சட்டத்தில் இடம் இல்லை. மேபி மருத்துவமனையில் எவ்வளவு பணம் கொடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் அது சட்டப்படி குற்றமாகும். உங்கள் மீதும் வழக்கு பதியப்பட்டு தண்டனை கொடுக்கப்படும். சொல்லக்கூடிய அந்த ஆய்வகத்தின் மீதும் சீல் வைக்கப்பட்டு அந்த ஆய்வகத்தின் மீது இருக்கக்கூடிய நபர்கள் சொல்ல நபர்கள் மீதும் வழக்கு பதியப்படும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி பெண்கள், அதாவது பெண் சிசுக்களை கருவிலே கொல்லக்கூடிய ஒரு விடயம் இந்தியாவில், தமிழ்நாட்டில், இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருக்கலாம். குறிப்பாக தமிழ்நாட்டில் தேனி போன்ற மாவட்டங்கள் சொல்லப்படுது. அந்த மாவட்டங்களில் பெண் குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு ஆசையாக இருந்தாலும் அதனுடைய செலவு, வருவாய் செலவை கட்டில் பாட்டு கொண்டு தான் இன்னைக்கு அந்த கள்ளிப்பாலினுடைய அந்த குழந்தையை ஈவு இறக்கம் இல்லாமல் கொல்லக்கூடிய பெற்றோர்கள் இங்கே இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதனாலே என்ன பண்ணுறாங்க, தொட்டில் குழந்தை திட்டம்னு சொல்லி ஒன்று அறிமுகப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட்டு யார் பெண் பெண் குழந்தை பெறாங்களோ அதை வந்து ரொம்ப அழகாக பராமரித்து அவர்களை பக்குவமாக பார்த்து கொண்டு இந்த பார்த்துக்குழு பராமரிப்புங்கன்னா மகாராஷ்டிராவில் பெண் குழந்தைகள் எண்ணிக்கை கம்மியாக இருக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த பிரச்சனை சொல்லப்படுது. இப்போ தொட்டில் குழந்தை திட்டம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டு இந்த சிசுவிலேயே கருவை கலைக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், பிறந்த பெண் குழந்தையை கள்ளிப்பால் ஊற்றி கொடுப்பதாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்க, இதில் இர்ஃபானுக்கு என்ன சம்பந்தம்? இர்ஃபான் வந்து தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ இதை பற்றி தெரிஞ்சுக்கலையே, ஜெண்டர் ரிவ்யூ பண்ணலையே, அவர் வந்து துபாயில் தானே தெரிஞ்சுக்கிட்டார். இது என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, துபாய் போன்ற நாடுகளில், இந்தியாவை தாண்டி பிற நாடுகள் எல்லாத்துலேயுமே அது வந்து தெரிஞ்சுக்கலாம், கருவிலேயே என்ன குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது இருக்குது, சட்டமாக இருக்குது. இருந்தாலும் துபாயில் தெரிஞ்சுக்கிட்ட இர்ஃபான் அவர்கள் நேற்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கார். கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர்களுக்கு மேலே அந்த வீடியோ பார்த்துருக்குறாங்க. அந்த வீடியோவில் அவர் வந்து தனக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து ஆனா பெண்ணா அப்படின்றத ரிவ்யூ பண்ணியிருக்கிறார். இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்த்தது என்னமோ துபாயில், ஆனால் ரிவ்யூ பண்ண என்னமோ த தமிழ்நாட்டில், இந்தியாவில். இதற்கு இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தில் இதுக்கு வழிவகை இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. நீங்கள் பிறக்கக்கூடிய குழந்தையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்குள்ளே வச்சிருக்கலாம். மேபி அதை எதுக்கு பொதுவெளியில் சொல்லணும்ன்ற மாதிரி அடுத்தடுத்த பேச்சுக்கள் வரும். ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கப்படுது அப்படின்னா, இருவருக்குமான ஒரு இது, அதாவது கணவன் மனைவிக்குமான ஒரு தெரியப்பட்ட விஷயம் இன்னைக்கு இருபது லட்சம் பேருக்கு மேலே தெரியப்பட்டு அது வழக்காக மாற்றப்பட்டு இன்னைக்கு மருத்துவ பரி அந்த மருத்துவத்துறையிலிருந்து அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. எதற்காக இப்படி பண்ணீங்க, ஏன் பண்ணீங்க அப்படின்றது கேட்கறதுக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. ஸோ இர்ஃபான் அவர்களும் அதற்கு பதில் கொடுப்பாரா என்றது தெரியல. இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் எப்படின்னா, அவர் உங்களுக்கு ஒரு கேள்வி தோணலாம், ஏங்க அவர் துபாயில் தானேங்க பார்த்தாரு, இங்கே எதுக்குங்க வழக்கு பதியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்திய தண்டனை சட்டத்தில் அதற்கு இடம் இல்லை. இது வந்து ஒரு ஒரு தண்டனை தரக்கூடிய சட்டமாக சொல்லப்படுது. கருவிலேயே என்ன குழந்தை அப்படின்றது தெரிந்துகிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி கருவில் இருக்கக்கூடிய குழந்தை என்னவா இருக்கும், ஆனா பெண்ணா அப்படின்றது தெரிந்து கொள்வதற்கு பெ பெற்றவர்களுக்கே, அதாவது பெறக்கூடிய தாயாருக்கோ பெறக்கூடிய தந்தையாருக்கோ அந்த உரிமை இல்லை அப்படின்றத மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. அதை தாண்டி நேற்றைக்கு YouTuber irfan அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஜெண்டர் ரிவ்யூ பார்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டி ஒன்று வச்சிருக்கிறார். அந்த பார்ட்டியில தான் இர்ஃபான் அவர்கள் இந்த ஒரு குழந்தையை, அதாவது அவருடைய மனைவி எனக்கு வந்து ஆண் குழந்தை தான் வேணும், இர்ஃபான் வந்து எனக்கு பெண் குழந்தை இல்லை. என்னன்னா இர்ஃபான் அவர்கள் எனக்கு பெண் குழந்தை தான் வேணும்னு சொல்றாரு. உங்களுக்கு நல்லா புரியுதா? ஒரு பக்கம் பெண் குழந்தையை கருவிலை கொல்றாங்க, கள்ளிப்பால் ஊற்றி கொல்றாங்கன்னு தாண்டி இர்ஃபான் அவர்கள் எனக்கு பொம்பளை புள்ள தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒத்த கால் நின்றுருக்கிறார். இதுக்கும் அவர் மேலே வழக்கு போட போகிறதாக சில தகவல்கள் வந்திருக்கிறது. சமீபமாக இப்போ ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி வெளியான செய்திகள் இது. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பார்ட்டியெல்லாம் வச்சு பலூன் உடைக்கப்பட்டு அதனுடைய தனக்கு பிறக்க போகிற குழந்தை பெண் அப்படின்னு என்று அறிவித்திருக்கிறார். இது சட்டப்படி குற்றமாக கருதப்பட்டிருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்களுக்கு முன் இல்லை சில நாட்களுக்குள் அவர் மேலே நடவடிக்கை எடுப்பதற்காக சில ஆயத்த ஏற்பாடும் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இதற்கு அனுமதி இல்லை. ஸோ அதனால தான் யூடியூபராக இர்ஃபான் இருந்தாலும் தண்டனைக்கு உட்பட்ட சட்டத்தின்படி அவர் செய்தது தவறு அப்படின்றது தான் இன்னைக்கு நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ என்னவா நடந்தாலும் தனக்கு பிறக்க போகிற குழந்தையை என்னன்றது எல்லா பெற்றோருக்குமே ரொம்ப ஆ ரொம்ப ஆயத்தமாக இருப்பாங்க, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தியும் கூட. ஆனால் அது வெளிப்படையாக சொல்லும் பொழுது தான் பிரச்சனையாக மாறுது. இன்னைக்கு அவங்க துபாயில் அவங்க ஒரு அவுட்டிங் போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து செக் பண்ணி தனக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து இந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பொது வெளியில் கொண்டு வரும்போது தான் அவருக்கு பிரச்சனையாக மாறுது, ஆபத்தாக மாறுது. ஸோ அதை தவிர்த்திருந்தால் இர்ஃபானுக்கு இர்ஃபானை பற்றி நம்மளும் பேச போகிறதில்ல, இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள் அவரை பற்றி செய்திகளும் உலா வர போகிறதில்ல. மேபி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது சொல்லுங்கள். எப்பா துபாயில் தானப்பா பண்ணார், இங்கே என்னப்பா அப்படின்னு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கேள்வி எழும்பலாம். அது இந்தியாவில் மீண்டும் சொல்கிறேன், அது இந்தியாவில் ஒரு தண்டனை சட்டமாக கருதப்படுகிறது. கருவிலேயே ஆனா பெண்ணா என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இர்ஃபான் அவர்கள் இப்படி ஒரு வேலையை பண்ணுவார் அப்படின்றதான் தெரியல. மேபி அவருடைய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை அவர் YouTuber இல்லையா, அவர் விளாகர் இல்லையா, அதை வந்து வீடியோவாக வெளியிடுவதற்கு சில வேலைகளை பார்த்திருப்பார். ஆனால் அந்த வேலையே அவருக்கு பிரச்சனையாக அமையுன்றது நான் நீங்களும் நானும் எதிர்பார்த்திருக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. எனிவே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் யாரும் பெண் சிசுக்களை கொல்வதில்லை. நிறைய நியூஸ்கள் பார்க்குறோம், பெண் பிள்ளைகளை கற்பழிக்கிறாங்க. அப்பாவி படுபாய் பயிலெல்லாம் பெண் பிள்ளைகளை பாரபட்சம் பார்க்காம சின்ன பிள்ளை பச்சிளம் குழந்தைகளை கற்பழிக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்களை தடுப்பதற்காகவே தான் பெற்றவர்கள் வயிற்றில் நெருப்பை கட்டிக்கிட்டு தன்னுடைய பொம்பளை பிள்ளையை வெளியே அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க.
ஆனால் இன்னைக்கு கருவிலேயே இல்லை குழந்தை பிறந்து பெண் குழந்தைனா கள்ளிப்பால் ஊற்றி கொள்கிற இப்போதைக்கு அது எந்த மாவட்டங்களிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் அது எந்த இதுலேயுமே செயல்படுத்தப்படலை அப்படின்றதான் இந்த வீடியோவுடைய முழு நோக்கமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இர்ஃபான் செய்தது சரியா தவறா? தனக்கு மன தன்னுடைய மனைவிக்கும் தனக்கும் தெரிந்த அந்த விஷயத்தை ஊராக வெளிப்படையாக இருபது லட்சம் பேருக்கு மேலே பார்க்கப்பட்ட அந்த வீடியோவால் இர்ஃபானுக்கு சர்ச்சை வந்தது. இது சரியானதா இல்லை ச தவறானதா? தனக்கு பிறக்க போகிற குழந்தையை வெளியில் சொல்வது எப்படி அப்படின்றது தெரியல. மேபி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோடு வந்து நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களோடு விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.